أنت تطلع بيننا بالكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்து ஆல இம்ரானுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லதுபுரவுன்ன ஃபீ அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்திலும் உங்களிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். وَلَتَسْمَعُنَّ مِنَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا أَذًى كَثِيرًا. உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், இணை வைப்பாளர்கள், அவர்களிலிருந்தும் நீங்கள் பல்வேறு விதமான நோவினைகளையும் கூட கேட்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்திற்கு விளக்கவுரை சொல்ல வந்த பெருமக்கள் பல்வேறு காரியங்களை சொல்கிறார்கள். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், விமர்சனங்களை தாங்கள் அதிகம் கேட்க வேண்டியது இருக்கும் என்று ஒரு அர்த்தம். இன்றைய உலகத்திலே விமர்சனம் என்பதை அவ்வளவு எளிதாக கடந்து விட இயலாது. தனிநபர் விமர்சனம், குடும்ப விமர்சனம், இயக்க விமர்சனம், மஹல்லாவினுடைய விமர்சனம், அரசியல் விமர்சனம், ஆன்மீக விமர்சனம் என்று விமர்சனங்கள் விமர்சனங்கள் என்று ஏராளமான விமர்சனங்கள். விமர்சனங்கள் செய்யாதவர்களும் இல்லை, விமர்சனங்களுக்கு ஆளாகாதவர்களும் இல்லை. விமர்சனங்களை செய்யாதவர்களும் இல்லை, விமர்சனங்களுக்கு ஆளாகாதவர்களும் இல்லை. காலையில் நான் பஜாரு கடைக்கு போயிட்டு வந்தேன். அப்ப அந்த நேரத்துல காய்கறி கடையில ஒரு ஆள் பக்கத்துல பேசுறாரு. சொல்றோம் சொல்வான் அப்படிங்கிறாரு. சரி, இன்னைக்கு பயானுக்கு பாயிண்ட் கிடைச்சிருச்சுன்னு சொல்றாரு. சொல்றாரு, சொல்றோம் சொல்லுவான் அப்படின்னு சொன்னார். அதனால சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. துன்யாவை பொறுத்த வரையில பல்வேறு விதமான விமர்சனங்கள் அது நடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் நல்லவர்கள் சோர்ந்து விடவும் கூடாது, சேவையாளர்கள் அதிலே அசந்து விடவும் கூடாது. விமர்சனங்கள் செய்யலாமா? செய்யலாம். விமர்சனங்கள் செய்யறதை பற்றி நான் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் யாரை பற்றி சொல்கிறோமோ முடிந்தவரை அவர்களிடத்தில் நேரடியாக பக்குவமா சொல்லிவிட வேண்டும். மாதிரி உங்களை பத்தி இப்படி ஒரு பேச்சு வருது, மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்கன்னா உண்மையிலேயே ஒரு நன்மை நாடுறாருன்னு அர்த்தம். அதனால அவர்களிடத்தில் சொல்லிவிட வேண்டும். இரண்டாவது, விமர்சனம் வெளிப்படையாக நிர்பந்தமாக அவர் சொல்வதாக இருந்தாலும் கூட ஆபாசமாக விமர்சிக்க கூடாது. அது மாதிரி மனம் வருந்தும்படி விமர்சிக்க கூடாது. மனம் வருந்தும்படி விமர்சிக்க கூடாது. பெரும்பாலான விமர்சனங்கள் ஏன் வருகிறது, நிறைய பேர் எதுக்கு விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தன்னை சுத்தமானவர் என்று கருதுகிற காரணத்தினால். பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்க, அவர் அப்படி இவர் இப்படின்னா நான் பரிவாளர்னு அர்த்தம், நான் பரிவாளர் சுத்தம்னு அர்த்தம். அதனாலே தன்னை சுத்தமானவர் என்று பெரும்பாலும் கருதுகிற காரணத்தினால்தான் பிறரை பற்றி அவர்கள் விமர்சனம் செய்கிறார்.
அதற்கு செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், அனுமினு லக்க வத்தபஅக்கல் அர்தலூன், உங்களை நாங்கள் ஈமான் கொள்ளணுமா? சாதாரணமானவர்களும் சாதாரணமான நிலையில் உள்ளவர்கள் எல்லாம் உங்களை பின்பற்றுகிறார்கள், உங்களை போய் நாங்கள் ஈமான் கொள்ளணுமான்னு கேட்டாங்க. அப்ப என்னென்ன தங்கள் அவ்வளவு உயர்ந்தவர்களாக கருதினார்கள். தங்களை அவ்வளவு பெரிதாக கருதி கொண்ட காரணத்தினால்தான் மற்றவர்களை மட்டமாக லேசாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலை. அது மாதிரி நாம நினைச்சது அவங்கள்ட்ட இருந்து நடக்காம இருக்கும் பொழுது விமர்சனம் வரும். அது ஒரு விமர்சனம் வராது. நாம நினைச்சது அவர்கிட்ட நடக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அப்புறம் விமர்சனம் வரும். ஒவ்வொன்றுக்கும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வரலாறுகள் இருக்கிறது. நாம நினைச்சது நடக்கலன்னா அது மாதிரி பிறர் முன்னால் அவரை மட்டமாக்க வேண்டும். அதுவும் ஒரு காரணம். விமர்சனத்துக்கான காரணம் என்னன்னு சொன்னா அவரை மற்றவங்க முன்னால மட்டமாக ஆக்கி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி விமர்சனம். விமர்சனங்களை நாம் எப்படி எதிர்கொள்வது என்றால் பல்வேறு நிலைகள். முதலாவது என்னன்னா, பெரும்பாலான விமர்சனங்களுக்கு பதில் மௌனம்தான். பெரும்பாலான விமர்சனம் அது தானா அடங்கிடும். அமீத்துல் பாத்தில பிஸ்ஸும்தி அன், அதற்கு ஒருவர் கத்தாவுதான் சொல்வார்கள், சில பாத்திலானவர்களை நீங்கள் வாய்மூடி இருப்பதை கொண்டு அதை மௌத்தாக்குங்கள்னு சொன்னாங்க. நீங்க அதுக்கு வந்து ரொம்ப விளக்கம் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூடிக்கிட்டே இருக்கும். விளக்கத்துக்கு இன்னொரு விளக்கம், இன்னொரு விளக்கம், இன்னொரு விளக்கம் வந்துகிட்டே இருக்கும். அதனால சில பல விமர்சனங்களுக்கு எதுக்குமே எல்லாத்துக்குமே அப்படி அர்த்தம் அல்ல. சில விமர்சனங்களுக்கு உண்டான பதில் என்பது மௌனம்தான். அது மௌனம்தான் அதுக்கு உண்டான பதில். சில விமர்சனங்களுக்கு உண்டான பதில் என்பது அமைதியாக, பக்குவமாக, விளக்கமாக அதுக்கு சொல்லிடணும். இல்லைன்னா அது பெரிய வித்தனாவாயிரும். அதனால சில அது எது எது அது சூழ்நிலை பொறுத்து இருக்கு. சிலது இருக்குது அது ஆக்கப்பூர்வமான செயல்களின் வழியாக பதில். வந்து முஸ்லிம்களை பொறுத்தவரையில கல்வியில ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க, கவனம் இல்லாம இருக்கிறாங்க, முஸ்லிம்களை பற்றி மற்றவங்க விமர்சிக்கிறாங்கன்னு வைங்க. இதுக்கு பதில் என்னன்னு சொன்னா அமைதியா இருக்கிறதும் அல்ல, அதுக்கு ஏதோ ஒரு பதில் சொல்றதும் அல்ல. ஆக்கப்பூர்வமான செயல்களின் வழியாக நம்முடைய பிள்ளைகளை படிக்க தூண்டுவது, அதற்குண்டான முயற்சி செய்வது, அந்த ஏற்பாடுகளை செய்வது, ஆக்கப்பூர்வமான செயல்களின் வழியாக அதற்கு பதில் கொடுக்க வேண்டுமே அல்லாது அந்த விமர்சனங்களை பொறுத்தவரையிலே நாம் அமைதியாக இருப்பதோ அதுக்கு ஏதோ ஒரு பதிலை சொல்லிக் கொண்டிருப்பது பொருத்தமல்ல. அதனால விமர்சனங்களை பொறுத்தவரையிலே எதிர்கொள்வதற்கு உண்டான பல்வேறு நிலைகளை பற்றியும் மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, நல்ல மனிதர்கள் நல்ல மனிதர்கள் அவர்களை பற்றி பொருத்தமில்லாத நிலையிலே விமர்சனங்கள் நாம் செய்தோம் என்று சொன்னால் கடுமையான விளைவுகளை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்பங்களிலும் சந்திக்க வேண்டியது. நல்ல மனிதர்களை யாருமே பாவமே செய்யாத ஆட்கள், நம்ம என்ன மாசூமிங்களாங்க? நபிமார்கள் தான் மாசூமியங்கள், எல்லா விதமான பாவங்களை விட்டு பாதுகாப்பை பெற்றவர்கள். மற்றவர்கள் பாவங்கள் செய்வதற்குண்டான நிலையில் இருக்கலாம், குறையும் இருக்கலாம், பல குறைகளை செய்திருக்கலாம், குறைகளை செய்யவும் செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து சொல்றது பக்குவமா சொல்லணும். இல்ல சாலிஹீன்களை, அருளாளர்களை, நன்மக்களை, உலமாக்களை, அருளாளர்களை எல்லாம் குறை சொல்லும் பொழுது அவர்களின் வழியாக நாம் பெறக்கூடிய மார்க்கத்தை நாம் இழக்க செய்கிறோம்னு அர்த்தம். அவங்களை பற்றி இந்த ஆயிஷா நாயை பற்றி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பரிசுத்தமான அவர்களை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தால் உலகத்தில் அவர்கள் சொல்லி காண்பித்த ஆயிரக்கணக்கான ஹதீசுகளின் மீது அல்லவா நமக்கு மாற்று எண்ணம் ஏற்பட்டுவிடும். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பற்றி என்ன இழிவாக நான் வந்து ஏக்கத்துக்காரன், என்ன கொச்சையாக எழுதினார்கள் என்று சொன்னால் என்ன விளைவு வரும்? அவர்கள் சொல்லி தந்த உலகத்தில் அவர்கள் தானே உலகத்தில் ஹதீசுகளை அதிகமாக அறிவித்தவர்கள். அவங்களுடைய ஹதீஸ் மீதெல்லாம் நன்னம்பிக்கை ஏற்படுமா? அதற்கு அமர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு பெரிய சஹாபி, அவர்களை பற்றி எழுதினான் ஒரு அயோக்கியன் கிரிமினல் என்று எழுதினான் என்றால், அப்படி இவன் சில பேர் இவங்க சொல்லியாச்சுன்னா அது போல சரி அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் அதற்கு அமர் இப்னுல் ஆஸ் தான் விவாதம் செய்தாங்கன்னா அதுக்கு போல அதை பத்தி இவன் எப்படி பார்ப்பான்? அதனால நல்லவர்களை, சாலிஹீன்களை, அருளாளர்களை விமர்சிக்கும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால் விடக்கூடிய விளைவுகள் இருக்கிறதே, அதனால் உண்டாகக்கூடிய ஆபத்துகள் இருக்கிறதே சாதாரணமானது. அருமையானவர்களே, அதனாலே விமர்சனங்கள் என்பது அது செய்யலாம். அவர்கள் மீது நல்லெண்ணம் கொண்டு முடிந்தவரை நேரடியாக அவர்களுக்கு சொல்லி, சொல்வதாக இருந்தாலும் பக்குவமாக. விமர்சனங்கள் செய்யக்கூடாதுங்கிறது இல்லை. நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டதுதானே, ஹாரூன் ரஷீத் பாதுஷாவிடத்துல சொல்லும் பொழுது அவர் என்ன சொன்னார்? நான் ஒரு தப்பு பண்ண அதை சொல்றீங்க, பக்குவமா சொல்லலாம். அதை நீ பக்குவமா சொல்லலாமே. உங்களை விட சிறந்த ஒரு மனிதரை என்னை விட மோசமான ஒருவரிடத்தில் அல்லாஹ் அனுப்பினான் அப்படிமா அல்லாஹ் பக்குவமா சொல்லுங்கன்னு தானே சொன்னா. இவ்வளவு கடுமை வேண்டியதில்லையே, இவ்வளவு கடுகடுப்பான நிலை வேண்டியதில்லையே. உங்களை விட சிறந்தவரான மூசா அலைஹிஸ்ஸலாமை என்னை விட மோசமான ஃபிர்அவுனிடத்தில் எல்லாம் அனுப்பினான். அனுப்பும் பொழுது பக்குவமா சொல்லுங்கன்னு சொன்னா, நீங்க மூசாவோட கூடின ஆளும் இல்ல, நான் ஃபிர்அவுனோட மோசமான ஆளும் இல்ல, பக்குவமா சொன்னா என்ன? அதனால விமர்சனங்கள் செய்யலாம், மாற்று கருத்துக்கள் சொல்லலாம். அத யார் என்ன சொன்னா நான் ஒன்றும் பொருட்படுத்த மாட்டேன், அதுவும் கூட. விமர்சனம் வரக்கூடிய அளவிற்குண்டான நிலையில் நம்மை நாம் ஆக்கிக் கொள்ளவும் கூடாது. அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் தான். விமர்சனங்கள் வரக்கூடிய அளவிற்கு அப்ப நம்மளை அப்படி ஆக்கிக் கொள்ளவும் கூடாது. முடிந்தவரை அதை தவிர்க்க வேண்டும். நாம் மனிதர்கள் தான், குறைகள் உள்ளவர்கள் தான், குறைகள் செய்பவர்கள் தான், செய்தவர்கள் தான். அப்ப அதனால ஏதாவது ஒன்று வரும் பொழுது நம்மளை பக்குவமா மாற்றிக்கொள்வதற்குண்டான ஒரு நிலை. அப்படி இல்லை நாம் அவங்கள மட்டப்படுத்தணும், குறைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும் என்று விமர்சனம் செய்தால் அதனுடைய விளைவுகள் கடுமையாக இருக்கும். சையதுனா சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவினுடைய கவர்னராக, ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார்கள். ஒரே அவர்களை பற்றி விமர்சனம்.
அவர்களை பற்றி ஏராளமான விமர்சனம். இன்னவலா யுஹ்சினு இன்னஹு லா யு, அவர்களை பற்றி வருகிறது இன்னஹு லா யுஹ்சினு யுஸல்லி, ஒழுங்கா தொழ வைக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னாங்க. ஒழுங்கா தொழ வைக்க மாட்டேங்கிறார். உமர்தான் பார்த்தாங்க, இவ்வளவு விமர்சனங்கள் அவர்களை பற்றி வருகிறது என்று சொல்லி ஒரு குழு போட்டு விசாரிக்கிறதுக்கு அனுப்புனாங்க. போய் பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியல, அவங்க ரொம்ப சரியா தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்படி மாதிரி அவங்களை பற்றி விமர்சனம் பல நிலைகளில் வருகிறது. இன்னைக்கு உள்ள காலமா இருந்தா சொல்லவா வேணும்? சுபஹானல்லாஹ். இன்னைக்கு இன்னும் ஒரு மெசேஜ் தான், அது வந்தா போதும், சரியா இல்லையான்னு நான் பாக்குறது இல்லை, ஆல் ஃபார்வர்டு, அவ்வளவுதான். மொத்தமா எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டுறது. சொன்னாங்கன்னா உலகத்துல அவன் பொய்யன் என்பதற்கு அது போதும் சாட்சின்னு சொன்னான். அது உண்மையா இல்லையான்னு பாக்குறது இல்லை, எல்லாத்தையும் மொத்தமா என்ன செய்யறது, அதை அனுப்பிச்சு விடுறதுங்கிறது. கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, கேட்டதையெல்லாம் பிறருக்கு சொல்கிறானே அவன் உலகத்தில் பாவி என்பதற்கு அது போதும்னு சொன்னான். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ஹஜ்ரத் உமர் தான் அனுப்புனாங்க, இங்க இருந்து போய் விசாரிச்சான். ஆனா அதுல ஒருத்தன், நான் சொன்னேன் இல்லையா, அவங்கள மட்டப்படுத்தணும் குறைப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் உள்ளவன் தான் பெரும்பாலும் விமர்சிப்பான். அப்படி ஒரு ஆள் அந்த சபையில் இருந்தான் வந்து அபு சாயிதா, கெட்டிக்கார ஆளுதான், அவனும் கெட்டிக்கார ஆளுதான். அவர் சொன்னான், லா யஅதிலு பில் கதிய்யா வலா யக்ஸிமு பிஸ்ஸவிய்யா வலா யஸீரு பிஸ்ஸரிய்யா. அவர் வந்து நீதமா தீர்ப்பு செய்யறது இல்லைங்க, பங்கு வைக்கும் பொழுது நீதமா பங்கு வைக்கிறது இல்லை. அது மாதிரி படைகளுடைய நிலைகள் வரும்பொழுது எங்களோடு அவர் வருவதில்லை என்று அவங்களை பத்தி நிறைய குறைகளை சொன்னார். குறைகளை சொன்ன உடனே அதற்கு செய்தனா சாதுரதியில் தான் அவங்க இடத்துல விசாரிக்கப்பட்டுச்சு. ரொம்ப மனசு வருத்தப்பட்டாங்க. நல்ல மனிதர்களிடத்துல வந்து ரொம்ப நீதமா நடக்கும் பொழுது அவங்கள பற்றி தேவையில்லாத அளவுக்கு மீறி விமர்சனம் செய்யும் பொழுது மனசு வருத்தம் வரும். ஒன்னை விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி அந்த பொது காரியங்களுடைய நிலைகள்ல அதை விட்டு ஒதுங்கத்தானே செய்வார்கள். அதனுடைய குற்றங்கள் யாருக்கு வரும்? ஹதரத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்கான காதிபன், இது உண்மையா இருந்தா இப்படி நடக்கட்டும், பொய்யா இருந்தா இப்படி ஆகட்டும். எனக்கு என்ன சொல்ல தெரியுது வேறன்னு கேட்டான். நான் என்ன செய்ய முடியுது? அல்லாஹும்ம இன், இது பொய்யாக இருந்தால் அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஹயாத்தை தரட்டும். பொய்யா இருந்தா என்னங்க நீண்ட ஹயாத் தரட்டும், ஆனா வறுமை வரணும் அவருக்கு. நீண்ட ஹயாத்து வரணும், வறுமை வர வேண்டும், சோதிக்கப்பட வேண்டும். பொய்யா இருந்தா. உண்மையா இருந்தா நல்லா என்ன தண்டிக்கட்டும், நான் அதை பத்தி ஒண்ணும் இல்லை. என்ன பொது இடத்தில் வைத்து அப்படி சொன்ன காரணத்தினால் அப்படி ஹதரத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வாசகத்தை சொன்னார்கள். பின்னால் பார்த்தால் அந்த அபூ சாத் என்பவர் கடுமையான அபூ சாதா என்பவர் பல்வேறு சோதனைகளில் ஆக்கப்பட்டார். அசாபத்னி தாவத்து சஅத், அசாபத்னி தாவத்து சஅத், சஅத் ரலியல்லாஹு துஆ என்னை இந்த நிலையில் ஆக்கிடுச்சு, நான் கடுமையாக சோதிக்கப்பட்டிருக்கிறேன், இந்த வயது முதிர்ந்த நிலையில் கடும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நடந்தார் என்று பார்க்கிறோம். அதனால அருமையானவர்களே, நாமளும் அந்த விஷயத்துல கவனமா இருக்க. சாலிஹீன்களை, நல்லவர்களை, தீனுக்காக உழைப்பவர்களை, சமூக சேவை செய்பவர்களை, அப்படிப்பட்டவர்களை எல்லாம் நாமளும் செய்யறதில்லை, செய்யற ஆட்களையும் செய்ய விடுறதில்லைன்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறு என்பது மாத்திரமல்ல, அது நம்முடைய வாழ்வையும் குடும்பத்தையும் பாதிக்கும் என்று வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். அல்லாஹு தாலா நாயகத்திற்கு ஆறுதல் சொல்கிறான், நாயகமே இப்படி எல்லாம் விமர்சனங்கள் வரும், இப்படி எல்லாம் விமர்சனங்கள் வரும், அது ஒரு சோதனை என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். அருமையான பெருமக்களே, அல்லாஹு தாலா நம்மை பற்றி மற்றவருடைய உள்ளத்தில் நல்லெண்ணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி அருள்வானாக. யாரை பற்றியும் தேவையில்லாமல் குறை வீசக்கூடிய நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.